இந்த உலகத்துடைய கடைசி நாளப்போ ஒரு மிகப்பெரிய உருவம் வரும்னு சொன்னா உங்கள எத்தனை பேரால நம்ப முடியும்? இந்த வீடியோ பார்க்கிற பல பேருக்கு உலகம் அழியுமா அப்படிங்கறதே ஒரு புதுசா இருக்கும். ஆமாங்க, உலகம் அழிய போதுங்கிறத மக்களுக்கு உணர்த்துறதுக்காகவே சில வித்தியாசமான அறிகுறிகளை இந்த பூமி வெளிப்படுத்தும். அது என்ன அப்படிங்கறத தான் வருஷப்படி இந்த வீடியோல ஒவ்வொன்னா பார்க்க போறோம். வீடியோ பயங்கர இன்ட்ரெஸ்டா இருக்க போது, சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. Welcome to IR Tamil. கொஞ்ச நாளா இந்த விஷயத்தை பத்தியே எல்லாரும் பேசுறதுக்கு காரணம் இதுதான். இந்த கடல் தான் திடீர்னு இறந்த ஆமைகளை வெளியே தள்ளுறது, நடுக்கடல்ல இருக்கக்கூடிய மீன் கூட்டங்களை கரையோரத்துக்கு கொண்டு வந்தது. அதுவும் இப்போ ரீசெண்டா ஓர் ஃபிஷ் மற்றும் ஆங்குலர் ஃபிஷ் அப்படிங்கிற ஆழ்கடல்ல வாழக்கூடிய இந்த ரெண்டு மீனும் கரையோரமா வந்தது தான் இன்னைக்கு உலகம் முழுக்க வைரல். இந்த வீடியோவோட முக்கியமான பார்ட்டான உலகம் அழியும் என்பது உண்மையா, அப்படி அழியறதுக்கு முன்னாடி ஏற்படுற அறிகுறிகள் என்ன அப்படிங்கறத பார்க்க போறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு மீன்களை பத்தி பார்த்துட்டு வந்துருவோம். பாக்குறதுக்கு நம்ம ஊர் வாழை மீன் மாதிரியே கொஞ்சம் முதுகுக்கு மேல ஆரஞ்சு கலர் டைல் வச்சு தலையில ஒரு நீளமான டைலோட இருக்கக்கூடிய இந்த ஒரு மீன் தான் ஓர் ஃபிஷ். கடல்ல 3000 அடி ஆழத்துல இருக்கக்கூடிய இந்த மீன் பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா மெக்சிகோ நாட்டுல கரை ஒதுங்கி இருக்கு. ஜப்பான்ல டூம்ஸ்டே ஃபிஷ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த மீன் எப்ப மனுஷங்க கண்ணுல படுதோ அப்ப ஏதோ ஒரு நிலநடுக்கம் போன்ற இயற்கை பேரழிவு நடக்க போகுதுன்னு மக்களுடைய நம்பிக்கை. நம்ம இங்க பார்த்தது ஓர் ஃபிஷ்ஷோட பிறந்த சில நாட்களான ஒரு சின்ன குட்டி மீன் தாங்க. ஆனா உண்மையான மிகப்பெரிய ஓர் ஃபிஷ்ஷ நம்ம தமிழ் மீனவர்களே பல முறை கப்பல்ல மீன் பிடிக்கும் பொழுது பிடிச்சிருக்காங்க. நம்ம பார்த்தது வெறும் 2 அடி குட்டி மீன் தான். ஆனா பல வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பிடிச்சதெல்லாம் பாத்தீங்கன்னா 10ல இருந்து 14 அடி வரையும் உள்ள மிகப்பெரிய ஓர் ஃபிஷ். ஆனா இன்னும் கடல் ஆழத்துல இருக்கக்கூடிய ஓர் ஃபிஷ்லாம் கிட்டத்தட்ட 35 அடி வரையும் இருக்கும்னு சொல்லப்படுது. அடுத்து ஆங்குலர் ஃபிஷ்னு சொல்லப்படுற இந்த ஒரு மீன் ஒரு ஃபிஷ் காணப்பட்ட அதே பிப்ரவரியில தான் மக்கள் குளிக்க போன ஒரு தீவு பகுதிக்கு ஓரமா தண்ணிக்கு மேல மிதந்து வந்திருக்கு. பாக்குறதுக்கே விகாரமா இருக்கக்கூடிய இந்த மீன் தலையில கொக்கி போன்ற ஒரு அமைப்பு வச்சிருக்கும். மற்ற சின்ன மீன்களை தசை திருப்பி புடிச்சு சாப்பிடறதுக்கு அதை ஒரு தூண்டில் மாதிரி பயன்படுத்துங்க. அதே சமயத்துல ஆழ்கடல்ல பயங்கர இருட்டா இருக்கிறதுனால தன்னை சுத்தி வெளிச்சம் ஏற்படுறதுக்காகவும் அந்த கொக்கியோட முனையில ஒரு விதமான வெளிச்சம் உண்டாகும். இந்த கான்செப்டை வச்சுதான் ஹாலிவுட் படத்துல இந்த மீனை ஒரு டேஞ்சரஸான ஃபிஷ்ஷா காட்டியிருப்பாங்க. நம்ம பார்த்தது ஆங்குலர் ஃபிஷ்ஷோட ஒரு சின்ன குட்டி தான். ஆனா ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய பெரிய ஆங்குலர் ஃபிஷ்லாம் கிட்டத்தட்ட 50 கிலோக்கும் மேல இருக்குன்னு சொல்லப்படுது. சரி, இவ்வளவு ஆழத்துல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மீனும் ஏன் தான் மேல வந்துச்சு? இன்னும் சில மீன் வகைகளும் ஆமைகளும் ஏன் கூட்ட கூட்டமா கரை ஒதுங்குன்னு கேட்டா, பூமி வெப்பமயமாகுதல், கடலுக்கு அடியில் நிகழக்கூடிய சில மாற்றங்கள் அப்படின்னு சில அறிவியல் ரீதியான பதில்கள் இருந்தாலும் இன்னைக்கு வரையும் இதுக்கு ஒரு சரியான பதில் கிடைக்கவே இல்லைங்க. காரணம், மனுஷன் விண்வெளிக்கு போய் ஆர்வமா ஆராய்ச்சி பண்ண மாதிரி கூட யாரும் கடலுக்கு போய் அந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணதே இல்லைங்க.
இன்னைக்கு 14 கோடி கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற சூரியனையும் அதை சுத்தி என்னென்ன கோள்கள் இருக்கிறது வரையும் நமக்கு தெரியும். ஆனா வெறும் 10 கிலோமீட்டர் தூரம் ஆழம் இருக்கிற கடலுக்கு அடியில என்னென்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. சொல்ல போனா மனுஷ கடல் முழுவதும் ஆராய்ச்சி பண்ணது எவ்வளவுன்னு கேட்டா மொத்த கடல்லையுமே வெறும் 5% தான். மீதி 95% உள்ள என்ன இருக்கு, கடலுக்குள்ள எப்பப்ப என்னென்ன நடக்கும்னு மனிதர்கள் யாராலையுமே சொல்ல முடியாதுங்க. ஆனா இந்த நேரத்துல நம்ம கொஞ்சம் மித்தாலஜிக்கல் வழியில போய் பார்த்தோம் அப்படின்னா மேபி இதுக்கு பதில் கிடைக்க வாய்ப்புண்டு. கடலுக்கு அடியில Leviathan அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பாம்பு ஒண்ணு தூங்கிட்டு இருக்கு. இந்த உலகத்தோட இறுதி நாளப்போ அது வெளியே வந்து மனுஷங்க எல்லாத்தையும் சாகடிச்சிரும் அப்படின்னு இப்ப சில நாட்களா சில விஷயங்கள் பைபிள்ல சொல்லப்பட்டதா நிறைய நம்ம விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம இந்த விஷயங்களை தேடுறதுக்கு பார்க்க போறது புனித குரான். நாங்க எப்படி குரான்ல உள்ளதை படிக்கிறது, அது இஸ்லாமியர்களுக்காக உள்ளது தானே அப்படின்னு நமக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கும். இல்லைங்க, குரான் இஸ்லாமியர்களுக்கானது கிடையாது. குரான் இந்த முழு உலக சமுதாயத்துக்குமானது அப்படின்னு அந்த குரான்லயே சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால தான் லண்டன் மற்றும் பிரான்ஸ்ல இருந்த டாக்டர் மோரிஸ் உட்பட பல சயின்டிஸ்ட்லாம் அவங்க லெபார்டரியில குரானை வச்சிருந்திருக்காங்க. காரணம், அவங்களுக்கு எப்பயெல்லாம் அறிவியல் சார்ந்த கேள்விகள் உண்டாகுமோ அதுக்கு ஏதேனும் பதில் கிடைக்குமா அப்படின்னு குரானை எடுத்து படிச்சு பார்ப்பாங்களாம். அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம நாட்டில் நடக்கிற விஷயங்களை வச்சு குரான்ல ஏதேனும் உலக மக்களுக்கு சொல்லப்பட்டிருக்கா அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம தெளிவா பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா சொல்லப்பட்டு இருக்கிற பைபிள் போன்ற சில புனித நூல்கள்ல சொல்லப்பட்டதும் இப்ப நம்ம பார்க்க போற குரான்ல சொல்லப்பட்டதுக்கும் ஒரே ஒரு விஷயம் தாங்க ஒத்து போகுது. அதாவது மனிதர்கள் எப்பொழுது நன்மையை மறந்து தீமையின் பக்கம் செல்கிறார்களோ அப்ப இந்த உலகம் சில அறிகுறிகளை வெளிப்படுத்தும். அதுதான் மனிதர்களுக்கான ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை. இந்த கான்செப்ட் தான் குரான் மற்றும் இதர புனித நூல்களோட ஒத்து போகுதே தவிர மற்றபடி பைபிள்ல சொல்லப்பட்ட Leviathan மாதிரி இல்லாம இங்க குரான்ல கம்ப்ளீட்டா வேறொரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குங்க. அப்படி என்னதான் சொல்லப்பட்டிருக்குங்கிறத இப்ப நம்ம தெளிவா பார்க்க ஆரம்பிப்போம். இந்த விஷயத்தை இந்த வீடியோல நம்ம ரெண்டு பகுதியா பார்ப்போம். முதல்ல புனித குரான், இரண்டாவது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தின் அழிவும் அதனுடைய அறிகுறிகளும் அப்படிங்கிற தலைப்புல குரான்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு, அப்புறம் முகமது நபி அதை பத்தி மக்களுக்கு என்ன சொன்னாங்க அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்ப்போம். முதல்ல குரான்ல பார்த்தோம்னா, அப்போது அவர்களுக்கு எங்கள் வசனங்களை நம்பாதிருந்ததை அவர்களுக்கு அறிவிக்கும் வகையில் நாம் பூமியிலிருந்து ஒரு மிருகத்தை கொண்டு வருவோம். குரான்ல 27வது அத்தியாயம் 82வது வசனத்துல சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகள் என்ன சொல்லுதுன்னு புரியுதா? இந்த குறிப்பிட்ட வசனத்தை சில அறிஞர்கள் விளக்கம் கொடுக்கிறாங்க. மனிதர்கள் எப்போ தவறான வழியில் நடக்க ஆரம்பிக்கிறாங்களோ, எப்பொழுது ஆட்சி அதிகாரங்கள் அநியாயமா நடத்தப்படுதோ அப்போது பூமியிலிருந்து ஒரு மிருகம் வெளிப்படும். அது தவறான வழியில் இருக்கும் மனிதர்களை கொலை செய்யும் அப்படின்னு அதோட உலகத்தோட இறுதி நாள் வர்றதாகவும் சொல்றாங்க. அது பூமியோட நிலம் வழியாகவும் வரலாம், கடல் வழியாகவும் வரலாம். உலக அழிவு நாளின் அறிகுறி அப்படின்னு குரான்ல மொத்தம் 10 அறிகுறிகள் சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாம உலக அழிவு எப்படி இருக்கும், இந்த பூமி எப்படியெல்லாம் அழிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதும், அந்த நேரத்துல மனிதர்களோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயம் முதற்கொண்டு ஒவ்வொன்றும் தெளிவா சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த 10 அறிகுறிகள்ல நாலாவதா சொல்லப்பட்ட அறிகுறி தான் இப்ப நம்ம பார்த்த மிருகம் வெளிப்படுதல். கிட்டத்தட்ட இதே கான்செப்ட்ல பைபிள்ல சொல்லப்பட்டது தான் Leviathan. மீதி 9 அறிகுறிகள் அது எல்லாத்தையும் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கே நம்ம ஒரு தனி வீடியோ போடணும். அந்த விஷயங்களையும் நீங்க தெரிஞ்சுக்க ஆர்வமா இருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கூடிய சீக்கிரம் அந்த வீடியோவையும் போட்டுருவோம். இப்போ நம்ம ரெண்டாவது பகுதியான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன சில முக்கியமான அறிகுறிகளை பார்ப்போம். இந்த உலகத்தோட இறுதி நாள் அப்போ தஜ்ஜால் அப்படிங்கிற ஒரு மனிதன் வருவானாம். அவன் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பான் அப்படின்னா மனிதர்கள் மாதிரி அல்லாம மிகப்பெரிய உருவத்தோட முகத்துல ஒரே ஒரு கண்ணோட இருப்பானாம். இன்னொரு கண்ணை பார்த்தா அந்த இடத்துல கண் இல்லாம கண் இருந்த தழும்பு மட்டும் இருக்கும்னு சொல்லப்படுதுங்க. அவன் நகரக்கூடிய விதம் காற்றை விட வேகமா நகர்ந்து போக முடியும் அப்படின்னு அவன் நினைச்சா பூமியோட எந்த பகுதிக்கு வேணாலும் நகர்ந்து போக முடியும். அவனோட முக்கிய நோக்கமே மக்களை குழப்புதல். அதாவது இருக்கிற கொஞ்ச நஞ்ச நல்ல மக்களையும் எப்படியாவது குழப்பத்துக்கு உள்ளாக்கி அவங்கள கெட்டவங்களா மாத்துறது தான் அவனோட முக்கியமான நோக்கமா இருக்கும். அதுக்காக அந்த தஜ்ஜால் என்ன வேணாலும் பண்ணுவான்னு சொல்லப்படுதுங்க. ஆனா ஒரே ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா அவன் இந்த உலகத்துல வெறும் 40 நாள் மட்டும்தான் இருப்பான்னு சொல்லப்படுது. ஆனா அந்த 40 நாள்ல இருக்கிற ஒவ்வொரு நாளும் உலகத்துல இருக்கிற மனிதர்களுக்கு அது ஒவ்வொரு மாதமா மிகப்பெரிதா ரொம்ப பொறுமையான நாட்களா தான் கடக்க ஆரம்பிக்கும். அது ஒரே அந்த தஜ்ஜால் இந்த உலகத்துல மிகப்பெரிய அட்டூழியம் செய்வான்னு சொல்லப்படுதுங்க. 40 நாளுக்கு அப்புறம் என்னவாகும்னு கேட்டா ஈசா அலைஹி வஸலாம் அப்படிங்கிற ஒருத்தர் பூமிக்கு வந்து அவர் தான் அந்த 40வது நாள்ல அந்த தஜ்ஜால கொலை செய்வார்னு சொல்லப்படுது. இந்த ஈசா அலைஹி வஸலாம் அவங்க யாரு அப்படின்னா பைபிள்ல பூமிக்கு மீண்டும் வருவார்னு சொல்லப்பட்டதே ஜீசஸ், அந்த ஒரு மனிதர் தான். அதோட தஜ்ஜால் கொல்லப்பட்டதும் அன்னைக்கு தான் இந்த உலகம் அழியக்கூடிய கடைசி நாள் அப்படின்னு இந்த முக்கியமான அறிகுறியை முகமது நபி அவங்க மக்களுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த குர்ஆன்ல சொல்லப்பட்டதும் சரி, முகமது நபி அவங்க சொன்னதும் சரி, கொஞ்சம் லெவியத்தானோட ஒத்து போனாலும் ஆனா இது ஒரு கம்ப்ளீட்டா டிஃபரெண்டான அறிகுறியை சொல்லியிருக்காங்க. கவனிச்சிங்களா? கிட்டத்தட்ட இதையெல்லாம் இன்னைக்கு உலகத்தில் நடக்கிறத வச்சு பார்க்கும் பொழுது ஒருவேளை அந்த உலகத்தின் இறுதி நாளா, ஒருவேளை உலகம் அழிய போகுதோ அப்படிங்கிற கேள்வி தான் கண்டிப்பா மனசுக்குள்ள வரும். எதா இருந்தாலும் சரி, வாழும் வரை பிற மனிதருக்கு தொந்தரவு கொடுக்காம இருக்கும் வரை நமக்குள் ஒற்றுமையா இருக்கிறது தான் இதுக்கான ஒரே தீர்வுங்க. எனிவே இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சொன்ன விஷயங்களை கேட்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னும், மேலும் இதே குர்ஆன்ல சொல்லப்பட்ட உலகம் அழியும் அப்படின்னா அது எப்படி அழிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிற டாபிக்ல வீடியோ வேணும்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க அதிகமா பண்ணக்கூடிய கமெண்ட் தான் மேபி அடுத்த வீடியோவா வர வாய்ப்பு இருக்கு. அடுத்த வாரம் இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். See you, bye bye.